ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சண்மர்க சங்கம் தூத்துக்குடி கிளைச்சங்கத்தின் சார்பாக எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை வேளையில் தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரி அருப்பிரசாதமான கொத்தமல்லி சாதம் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களில் ஆசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் கோவை டாக்டர் திருமதி தங்கரதி அவர்களின் ஃபாதர் இன்லா மற்றும் மதர் இன்லா மிஸ்டர் முத்துராஜன் மிஸ்ஸர் சூடாமணி அவர்களின் நினைவாக மற்றும் ஆனந்த் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திருமதி பார்வதி ஆனந்த் மற்றும் திரு கணேசன் மற்றும் திருமதி உதயசங்கரி திரு ராமநாதன் தம்பதியினர் மற்றும் லேட் திருமதி திலகவதி மற்றும் திரு கார்த்திகேயன் எல்லை மற்றும் டொயட்டோ சர்வீஸ் ஹெட் திரு நல்லசிவம் மற்றும் பொன்குணா டீ டி ஸ்டால் ஓனர் திரு பொன்குணா மற்றும் பேபி ரிதுஷ்ணா மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் இல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமென்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு நன்றி வணக்கம்